சாவு மணி அடிக்க வேண்டும் என உனக்கு சாவு மணி அடிப்பதற்காக ஈமானிய இளைஞர்கள் கருப்பு வெள்ளை தொண்டர்கள் இங்கே இருக்கிறார்கள். 1000க்கும் மேற்பட்ட உலாமாக்களை சுதந்திரத்திற்காக உயிரை கொடுத்தோம், சொத்துக்களை இழந்தோம். இந்த நாடு சுதந்திர காற்றை அடைவதற்காக ஆங்கிலம் படிப்பதை ஹராமாக்கினோம். மீண்டும் என் ஆசிபா என் பிள்ளைகளை போன்று எனக்கும் 3 ஆசிபாக்கள் இருக்கிறார்கள். நடந்தது இந்த களத்திலே இருக்கக்கூடிய என் பிள்ளைக்காக நான் கருதுகிறேன். என் காவல்துறையினுடைய அதிகாரிகளே, என் இந்து சமுதாயமே, வர்த்தக பெருமக்களே, இந்த அநியாயத்தை கேளுங்கள். மீண்டும் எங்களுடைய மார்க்கம் தடை செய்யவில்லை என்று சொன்னால் நரேந்திர மோடியையும் பாரதிய ஜனதாவினுடைய சங் பரிவார் அமைப்பையும் சங்கருக்கு துணிந்தவர்கள் நாங்கள். இங்கே இத்தனை அநியாயங்களும் நடந்து முடிந்த பிறகு காஷ்மீரிலே ஒரு ஊர்வலம் நடைபெறுகிறது. பாரதிய ஜனதா ஆட்சி செய்யக்கூடிய காஷ்மீரினுடைய 2 அமைச்சர்கள் ஊர்வலத்திலே சொல்கிறார்கள், குற்றம் செய்தவனை விடுதலை செய், குற்றம் செய்தவனை விடுதலை செய் என்று போராடுகிறான். இஸ்லாமிய விரோத போக்கா இல்லையா? இஸ்லாமிய விரோத போக்கை காண்பிக்கின்ற வகையில் இஸ்லாமியர்களையும் என் தலித் சமூக மக்களையும் பிற்படுத்தப்பட்ட மக்களையும் கிறிஸ்தவ மக்களையும் இந்த இந்திய நாட்டை விட்டு துரத்த துடிக்கிறான் நரேந்திர மோடியே. திட்டமிட்டு நீ அறிவி, இஸ்லாமியரே, நீ திராணி இருந்தால் பாகிஸ்தானுக்கு போகலாம் என அனுமதி கொடுத்துப்பார். இந்த நாடு சுடுகாடாக மாற்றிவிட்டு போகவும் தயங்கிய கூட்டம் அல்ல. என் குழந்தை ஆசிபா, 8 வயது ஆசிபா, மரண தருவாயிலும் அந்த ஈமானோடு இருந்தாலே, இந்த உலகத்தை தெரியாத ஆசிபாவுக்கு ஈமான் இருந்தது என்று சொன்னால், இந்த பாசிசத்தினுடைய சுவாசத்தை சோசிக்கக்கூடிய எங்களுடைய ஈமான் எந்த அளவிற்கு பலமானது என்பது இந்து மக்களே, நீங்கள் நல்லவர்கள், உங்களோடு சேர்ந்து காவிகளை துடைத்தறிவோம். திருவனந்தபுரத்திலே ஒருவர் சொல்கிறார், நல்ல வேளை அந்த சிறுமி ஆசிபாவை படுகொலை செய்தீர்கள், இல்லை என்று சொன்னால் அவள் வெடிகுண்டை வைத்துக் கொண்டு வளர்ந்து நம்மை பழி தீர்ப்பார்கள் என்று. ஒன்றை மட்டும் புரிந்து கொள்ளுங்கள், ஆசிபா புதைக்கப்படவில்லை, ஆசிபா விதைக்கப்பட்டிருக்கிறாள். இங்கே ஆசிபாக்கள் நின்று கொண்டிருக்கிறார்கள், இங்கே ஆசிபாவினுடைய தாய்மார்கள் நின்று கொண்டிருக்கிறார்கள். அந்த குழந்தைக்காக எங்கள் பெண் குழந்தைகளையும் எங்கள் ஆண் குழந்தைகளையும் எங்கள் மனைவிமார்களையும் உயிரை நீக்க தேவை என்றால் உயிரை கொடுத்தாவது இந்த இந்திய திருநாட்டை பாசிசத்திடம் இருந்து காப்பாற்றியே தீருவோம்.
யா இறைவா, யா இறைவா, அநியாயமாக படுகொலை செய்யப்பட்ட ஆசிபா என் மகளே, நீ சுவனத்திலே இருந்து கொண்டிருக்கிறாய். அல்லாஹ்வுடைய அரசிலே நீ வலம் வந்து கொண்டிருக்கிறாய். ரப்பே, இந்த அநியாயக்காரனுக்கு நீயே சாபமணி அடிப்பாயாக. யா இறைவா, இந்த சமுதாயம் பெத்த மகளையை கண் முன்னால் அநியாயமாக சல்லடை சல்லடையாக தாக்குகிறதே ரப்பே, இந்த கூட்டத்தை நீ நாசமாக்குவாயாக. யா அல்லாஹ், இந்த இந்திய திருநாட்டை பாதுகாப்பாயாக. இறைவா, ஒரு நாள் நிச்சயமாக என் இஸ்லாமியன், என் சமூகம், என் சமுதாயம், என் வாரிசு இந்த நாட்டை ஆட்சி செய்யும். இந்த நாட்டை நாங்கள் ஆட்சி செய்வோம். உமர் ரலியல்லாஹுடைய ஆட்சி இந்த திருநாட்டிலே மலரும் மலரும். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம் என்று கூறி தலைமை உரையை முடிவு செய்து கொள்கிறேன். அடுத்ததாக.